சோதனையிலிருந்து ஒரு மூமின் விடுபட முடியாது. சோதனை ஒரு மனிதனோடு பின்னி பிணைக்கப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனையில் வெற்றி அடைவது அவனுடைய ஈமானின் மிகப்பெரிய பாரிய பங்காக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே பின்வருமாறு சொல்லி காட்டுகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும். வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் படைத்திருப்பது உங்களை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் வாழ்வது சோதனை. அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், இந்த உலகம் மூமினுக்கு சிறைச்சாலை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். சோதனை. சூரா அல் இன்சான், சூரா தஹர் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹி. நிச்சயமாக நாம் மனிதனை இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம். ஏன்? நப்தலீஹி, அவனை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம் படைத்திருப்பது மனிதனை சோதிப்பதற்காக. வலனபுலுவன்னக்கும், நிச்சயமாக நாம் உங்களை சோதிப்போம். பிஷைஇம் மினல் கௌஃப் வல் ஜூ' வ நக்ஸிம் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். நிச்சயமாக நாம் உங்களை பயத்தினால் சோதிப்போம், பசி பட்டணியினால் சோதிப்போம், உயிர் இழப்புகளினால் சோதிப்போம். நல்ல குழந்தைகள், விருப்பத்தோடு இருந்த குழந்தைகள், நம்மளுக்கு பிடித்த குழந்தைகள், அப்போது ஒரே ஒரு குழந்தையாக இருக்கும், இரக்கமாக பாசமாக வளர்ப்போம். அல்லாஹ்வுடைய உயிரை கைப்பற்றுவான். அது ஒரு சோதனை. எப்போதும் நம்முடைய குடும்பத்தில் தான் நோய். கணவனுக்கு நோய் முடிந்தால் மனைவிக்கு, மனைவிக்கு நோய் முடிந்தால் மகனுக்கு, மகனுக்கு நோய் முடிந்தால் உம்மாவுக்கு, உம்மாவுக்கு நோய் முடிந்தால் வாப்பாவுக்கு, அங்கே முடிந்தால் மாமனாருக்கு, மாமியாருக்கு, திரும்ப சகோதரிக்கு, இப்படியாக குடும்பத்திலே நோய், சோதனை. இப்படி அல்லாஹ் பல இழப்புகளினால், உயிரிழப்புகளினால், நோய்களினால் சோதிப்பான்.